தமிழ்நாட்டில் வந்து பிசிஆர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கடுமைப்படுத்தணும்னு ஒரு 2 பேர் லெட்டர் போட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க தமிழகத்திலேருந்து.
தமிழகத்தில் வந்து. ஆ.
ஒருத்தர் வந்து திருமாவளவன், அவர் வந்து பட்டியல் சமூக மக்களினுடைய பாதுகாவலன்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால அதை நம்ம பெருசாக எடுத்துக்கிட வேண்டியதில்லை.
ஓகே.
இன்னொருத்தர் லெட்டர் கொடுத்தாரு சார், அவர் வந்து TTV Dinakaran sir. அவர் வந்து அரசியலுக்காக திடீர்னுட்டு வந்து எங்களுடைய சமூக மக்களை வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த பிசிஆரோடைய வழக்கு, பிசிஆர் வழக்கெல்லாமே சவுத்தில் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து 500 வழக்கு ஒரு மாவட்டத்துக்கு விழுது சார்.
ம். ஓ! ஓகே.
ஒரு வருஷத்துக்கு 500 வழக்கு, ஆவரேஜாக 500 வழக்கு விழுது.
ஆவரேஜா? ம்.
இப்போ 5 வருஷத்தில் மதுரையில் 2500 வழக்கு விழுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 2500 வழக்குமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2300 வழக்கு அகேன்ஸ்ட் தேவர் தான், தேவர் மேலே தான் விழுது.
ஓகே.
அதுலேயும் குறிப்பாக வந்து மறவர் சமூக மக்கள் மேலே நிறைய பிசிஆர் விழுது.
ம்.
ஆக இந்த TTV Dinakaran வந்து அதை கடுமையாக்கணும்னு கொடுத்த லெட்ரு கொடுத்தல ஒருத்தர்.
ம்.
அதனாலே எங்களுக்கு வந்து அவரை வந்து எங்களுக்கு சுத்தமாக அவர் மேலே ஒரு ஒப்பீனியனில் அவரை பிடிக்கல. இதுதான் மெயினான காரணம்.